மாநிலமெங்கும் புகழும் விதுரராஜனே, மாநிலமெங்கும் புகழும் விதுரராஜனே, மன்னர் மன்னர் நான் மதிகுலேசன். காவல்
ஐயா நமஸ்காரம்.
வந்திருக்கிறவர் இன்னார் என்று விளக்கம் உனக்கு புரிகிறதா?
தெளிவாக சொன்னால் அனைவருக்கும் தெரியும் ஐயா.
விதுரர்.
விதுரர்.
அப்படி பெருமையாக என்னுடைய தம்பி அண்ணன் மகனாக இருக்கக்கூடிய யாரு அண்ணன்?
ஆமா, துரியோ அவரு திருதராட்டிர மகாராஜா.
திருதராட்டிர மகாபிரபு பாண்டு மன்னன், மூன்றாவது பிறந்தவர் விதுரர்.
ஆமாங்க. ஆமா, அட்டுடே ஆகட்டும் ஐயா.
இப்ப யார் இருந்து கொண்டிருக்கேன் நானு?
யாரிடத்திலே?
என்னுடைய தமிழ் மகனாக இருக்கக்கூடிய துரியோதனன் அருகாமல் இருந்து கொண்டு நீதிகள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
துரியோதன மகாராஜா. ஓஹோ, ஆகட்டும் ஐயா.
டேய், நான் வில்லில் பெரியவன், நான் வீரமுடையவனான்.
ஐயா நல்ல தீர
வில்லில் பெரியவனான், வீரமுடையவனான். வில்லுக்கு சிறந்தவன் விதுரர் என்று தெரிவிப்பார்கள்.
வில்லிலே சிறந்தவர் ஆமா ஆமாங்க ஐயா.
டேய், அப்படி தர்ம குணத்தோன் தைரியமுடையோன், தர்ம குணத்தோன் தைரியமுடையோன். மன்னர் மன்னர் நான் அஸ்தினாபுரத்திலே பேரும் புகழோடு விதுரர் விதுரர் என்று தெரிவிப்பார்கள்.
ஆமா தெரிவிப்பார்கள்.
அப்படி பெருமையாக இருக்க, டேய், வலது புஜம் துடிக்கிறது எனக்கு இன்று தினத்திலே.
ஆமாம் ஐயா. அடடே,
யார் வந்தாலும் அடுத்துட்டு வரியா?
சடையன்றே சென்று வாருங்கள் ஐயா.
ஆ
அமருங்கள்.
வீடு
அடித்ததில் வசிக்கின்ற சார்பு யாரோ காத்திடு எனக்கு அன்போடு.
என் புகழ் காலவை திருநகர் மேவிடும், என் புகழ் காலவை திருநகர் தன்னில் மேவும்.
சுவாமி விதுரனே கோடி வந்தனம் வந்தனம் சுவாமி.
மாதவன் வருகின்ற போது இது யார் இல்லம், இது யார் இல்லம் என்று கேட்டால் அவரவர் இல்லம் என்று உரிமை கொண்டாடினார்கள்.
ஐயா, அவரவர் அவரவர் இல்லம் என்று சொன்னார்கள். ஆமாங்க, இவர் மட்டும் தான்.
ஆனால் விதுர மகாராஜாவோ,
ஆமா
இது உனது இல்லம் தானே சுவாமி, நமது இல்லம்
ஐயா, அஸ்தினாபுரத்திலும் எனக்கென்று ஓர் இல்லம் இருக்கிறதா?
இருக்கிற சுவாமி.
ஆகா, விதுராழ்வாரே,
இருந்தாலும் நம்மை தேடி இன்று தினத்தில வரக்கூடிய விவரம் ஒன்றும் புரியவில்லையே சுவாமி.
வந்த சுபசெதியை கேளையா,
அந்த சுபசதியை ஐயா
மகனாசினாபுரி வாழ்ந்திடும்
ஐயா வந்த சுபசேதி
ஐயா
இந்திர பிரசமாலா கையில் பஞ்ச பாண்டவர்
இந்திர பிரசவாலா
வந்து இருக்கின்றார்கள்
ஐயா.
சுவாமி, நீ சொல்வதை பார்த்தால்
ஆமா
யாருக்காக பரிந்து வந்திருக்கிறாய்?
பஞ்ச பாண்டவர்கள்
ஆமா
உன் சிறிய அண்ணனுடைய குமாரர்கள்.
ஆமா,
ஆமா.
என்னை அஸ்தினாபுரம் தூதாக அவருக்குரிய அர்த்த பாகத்தை கேட்கும் பொருட்டாக எம்மை தூதாக அனுப்பியிருக்கிறார்கள் ஐயா.
ம், தூதாக வந்திருக்கிறாய்,
அடடடடே,
ஐயா
நாடு கேட்க வந்திருக்கிறாய்.
ஐயா, இந்த நாட்டின் பிரதான மந்திரி அல்லவா நீங்கள்?
மந்திரிதானான்.
ஆனால் பாண்டவருக்குரிய அர்த்த ராஜ்யத்தை கொடுங்கள் ஐயா.
ஆஹா, நான் மட்டும் கொடுத்தாலும் நான் சொன்னால் துரியோதனன் கொடுத்து விடுவானா?
அது எப்படி கூட பாரு ஐயா.
டேய், பதவி இருந்தது, என்னுடைய பதவி வாங்கி அவனுடைய தாய் மாமனத்தில் கொடுத்து விட்டான்.
ஆமா, அடடே அடடே,
இப்போது நான் சொல்வது ஒரு முறை கேட்பான், ஒரு முறை கேட்பான். குணம் அப்பேற்பட்ட குணமாச்ச சுவாமி.
ஐயா விதுராழ்வாரே,
பாத்தீங்களா ஐயா?
ம்,
ஆனால் நாட்டின் பிரதான மந்திரியாக இருந்தாலும் கூட ஆனால் மற்றவருக்கு கொடுக்கும் பொறுப்போ எம்மிடத்தில், ஆனா எங்கிட்ட கிடையாது என்று.
அவரிடத்தில் இருக்கிறது, எங்கிட்ட இல்லை, முடியாது.
சரி, அப்ப முடியாது. சரி, வந்த வேலையும் முடியாது.
சரி, நம்ம வந்த வேலை ஆகாது. ஆமாங்க,
சுவாமி,
சரி, நான் நான் இப்பொழுதே அஸ்தினாபுரத்து அவைக்கு செல்கிறேன்.
எங்கு செல்ல போகிறாய்? போவதற்கு இருந்தாலும் நம் வீட்டிலே அமுதம் அருந்து விட்டு தான் செல்ல வேண்டும் சுவாமி.
என்ன
பாருவா.
உணவு
ஐயா, நான் ஒருவன் என்று நினைத்து விட்டீர்களா? பலவித ஆடை அலங்காரத்தோடு ஓர் அக்ரோணி சேனைகள் புடைசூழே
ஓர குரோடி சாணாசனங்கள் சூழ
சார்த்திகை ஆழ்வார் ரதமிடே
தம்பி
ரதவிட
இந்த மாழவன் நான் வந்திருக்கிறேனே, ஆனால் எங்கள் அத்துணை பேர்களுக்கு முன்னால் அமுது படைக்க முடியும்.
சாத்திகாழ்வாரதை விட. ஆமாங்க,
இருந்தால் என் வீட்டில் இருப்பது எதுவா இருந்தால் நீங்கள் அறிந்துதான் செல்ல வேண்டும். அனைவருக்கும் இருக்கிற சுவாமி.
ஆமா
ஆகட்டும் ஐயா, நீங்கள் வருந்தி கேட்க
டேய்
அபிநேசான்
நான் வேண்டாம் என்று சொல்ல முடியுமா?
டேய், அனைவருக்கும் ஏற்பாடு செய், உணவு ஏற்பாடு
ஐயா. தோ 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 முதல்ல அபிஸ்தானம் சரியா?
ஆக
அதிர்ஷ்டம் செய். எடுத்தடா
ஆ ஐயா
ஆகட்டும்.
உட்கார் சுவாமி.
உட்காருங்க.
தேவா தேவா சாயா மனோகரா
தேவா சாயா மனோ
தேவா தேவா. என்ன ஆபீஸ் தான் நல்ல முறை.
கண்ணு தடி தடி பார்த்து என்ன உள்ள போக மாட்டேங்குது.
அதுக்கு கிரீடு தீட்டுறா அடி என்ன என்ன உள்ள கண்ணு போகும்
அபிஷேகம் பண்ணலான்னு கண்ணு தடி தடி பாக்குற எண்ணெய உள்ள போக மாட்டேங்குது.
கண்ணில் இறங்குமா?
அதனால கத்தி குத்தி கண்ணு வெளியேத்தி
டேய், கண்ணில் எண்ணெய் இறங்குமா?
அதாங்க, அதனால தான் அப்படியே மாட்டிடுறேன் திருப்பியும்.
டேய் டேய், கத்தி குத்தக்கூடாது,
நல்லா விசாரணை செய்.
ஆ
கத்தியால கண்ணை குத்தணும்.
ம், ஜலம் கொட்டு.
சரி சரி. ஆ
ஆகம மடுவே ஆடியமா
ஆடிய பாதா
என்னங்க
முட்டாள் செவுர் செவுர் பார்த்து தண்ணி இறங்கி மாதிரி இருக்கிறீனா?
என்னங்கய்யா, நான் மொண்டு மொண்டு ஊத்துறேன், அவர் நினைவே மாட்டேன்றாரு. மொத்தமா எருமாடு குளிப்பாட்டுற மாதிரி.
பகவானியா பயம் பக்தோடி அப்படி ஜலம் கொட்டி விட்டாயா?
சரி அப்ப நாம் போட்டு
ஏய், திருநாம சாத்தி வரம் தருவோரே.
வா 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 வரம் அருள்முறையே.
வா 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 வரம்.
பூ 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 பூ
டேய், டேய்,
பூ.
சுத்தமான ஜலம் எடுத்து திருநாம சாட்டுறா சாமிக்குன்னா டேய்.
இந்த பாருங்க, எங்கெங்க போய் பார்த்தேன், ஏரிக்கா போனேன், குளத்துக்கா போனேன், பயிருக்கா போனேன், எங்கேயுமே சுத்தமா இல்லை தண்ணி.
ம்,
அதனால உள்ளிருந்து வந்து சுத்தமான ஜலம், ஆத்ம ஜலம்.
டேய், அதுக்கு ஜலம் நாம் திருநாம சாத்தி சாத்தி விட்டாயா?
இருண்ணா இருண்ணா, தூக்கு தூக்கு பொண்ணு நான் போட்டேன்.
கிரீடத்தை சாத்தி
இருங்க இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
என்ன பெருமை என்ன சிறப்பு! அபிஷ்டானம் செய்துவிட்டு
இருங்க, தூக்கி போட்டுறேன்.
இருக்கிறதா உணவு அளிப்பாய்.
சரிங்க, இந்தா போட்டு சாமியார் போடு, இந்த கிருஷ்ணர் போடுங்க, அடியார்கிட்ட போடு.
மாலை சாத்தி
கற்பூரம்
கோரிக்கை நிறைவேறும் கொண்டாடும் அன்பருக்கு.
வச்சுக்கிற மாதிரி நாரிகாலம் ஏய் நாரிகாலம் இல்ல, நாரிகாலம் ஓடு.
தேங்காய் தடை
முதல்ல வச்சு அப்புறம் பண்ண மாட்டாங்க.
இந்த
கொஞ்சம் விடு, தீவார்த்தனை பண்ண
இந்தமா இந்தமா
ஓடு, தீவார்த்தனை பண்ணு.
மகிழும் மணவாள அலமேலு மங்கை மகிழும் மணவாள அருமறை.
ஒரு இரநூறு ரூபாய் கொடுமா. கோவிந்தா திருப்பதி மலை வாசா. இரு இரு. உணவு ஏற்பாடு
ஜெய ஜெயம். இன்னும் யாருடைய பெயர்?
பிரிச்சு கொடுத்தா தான் போடுவாரு. அவர் பிரிச்சு அது தூக்கி எடுத்து கையில் கொடுத்து அவர் அவருக்கா போடு. நீங்க தூக்கி கையில் கூட அவர் மட்டும்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
கற்பகம்
என்ன பெருமை சதுர்முக தரிசனம், என்ன பெருமை!
ஐயா விதுரம்
எப்போது பார்க்கலாம் பார்க்கலாம் நினைத்து கொண்டிருந்தேன் சுவாமி.
ஐயா விதுரமகாராஜினி, நீங்கள் அளித்து நொய் நூக்கு கஞ்சிகளை நான் பருகுகின்ற போது வாழை இலையில் பரப்பீர்கள்.
ஆஹா, ஆமாம்
நான் ஓர் சமயத்திலே கிரேதா யுகத்திலே இரண்யன் இரண்யாக்கதனை கொள்வதற்காக எந்த ஆவேசம் அடைந்தேனோ அதை போன்று என்னுடைய சதுர்புழ கரங்களால் அவையா
காண்பதற்கு நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன், கண்டுவிட்டேன் சுவாமி.
என்னுடைய சதுர்புய கரங்களை அருமையாக வளைத்து அதை உட்கொள்கின்ற போது அவர்களை கொன்ற ஆவேசம் வந்தன.
ஆஹா,
ஆனால் உன்னுடைய குடிலிலே யாம் வந்து அப்பிகை ஸ்நானம் செய்து எங்கள் ஓரக்குரோணி சேனைகளுக்கும் எமக்கும் அருமையான அமுதத்தை அளித்தீர்கள். உண்டு இளைப்பாரினோம் ஐயா. இருந்த போதிலும் உனக்கு மட்டும் இந்த சதுர்புய தரிசனம் அல்ல.
இன்னும் யாரா இருக்கு சுவாமி?
அதோ பார், ஓர் சமயத்திலே என்னை அவர்களெல்லாம் கேட்டார்கள், சதுர்புய தரிசனத்தை பார்க்க வேண்டும் ஆழவாயன.
ம்,
கண்வர், ஜமதக்கினி, நாரத மகாமுனிவர் ஒன்றோடு அனைவர்களும் உலகத்தின் கண் ஈ எறும்புக்கடை எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளும் அறிய வேண்டும் என்பதற்காகவே இந்த சதுர்புய தரிசனமாகும்.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
ஆழ்வாரே, பெருமையோடு அளித்த அன்னத்தை உட்கொண்டோம்.
ஆமா
ஆனால் நாடு தரும் பொறுப்பு எனக்கு இல்லை என உரைத்து விட்டீர்கள்.
சுவாமி, நீ அங்கே சென்றீரானால் உணவு அறிவதை இங்க சொல்லக்கூடாது சாமி என்றான்
ஆமா
ஓ, விதுரமகா விதுரமகா ராஜா இடத்தில் நாம் உண்டு
என் மகன் துரியோதனத்திலே.
ஆமாங்க,
அவன் ஏதோ அதுவா ஏசிக் கொண்டிருப்பான்.
அபிகை ஸ்நானம் செய்ததையும் சரி அப்பா, சரி ஐயா.
சொல்லக்கூடாதான்.
சென்று வாருங்கள் சுவாமி.
ஆனால் நான் துரியனுடைய அவைக்கு சென்று வருகிறேன்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும் சுவாமி.
வரட்டுமா
போ, வாங்க. தெரியுமா என்ன பண்ற?
கலகா செடி வெட்டிட்டு பில்லு தண்ணி ஊற்ற சொன்னாரு.
ஆமா, கலக செடியை வெட்டுறதுக்கு வந்துக்கிறோம் நம்ம.
ஆ
செண்பகச்சோலை அது வெட்டுறதுக்கு வந்துக்கிறோம்.
ஆ
அவள் தான் உனக்கு மரியாதை. எவ்வளவு மரியாதை அவள் தான். எவ்வளவுதான் பொறுத்து பொறுத்து போறது. நானா நான் எங்க வெட்டி நீ என்ன வந்து அடிக்கிறா?
என்ன ஆ ஏய், யாரு அடிக்கிட்டியா?
ஓக்கால ஓய்யா
ஏய்,
பொண்ணு கொடுறேன் கொடுக்கல, அடிக்கிட்டு வர. என்ன
நான் இந்த பக்கத்துல என்ன வந்து அடிக்கிறா?
யார் ஒன்னு வச்சுதா?
ஏய்,
மாமா, உன் மொண்டாடிக்கு அடிக்கிற மாதிரி சொல்லு, நான் உன்னை அடிக்கல.
பகவான் வந்துக்கிறாரு, பகவான் வந்துக்கிறாரு சாமி. நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
ஐயா?
ஆ
இது எவ்வளவு நாட்களாக இந்த களை எடுத்துட்டு இருக்கீங்க
சொல்றே,
எனக்கு தெரியாது, நான் லீவு போட்டு வந்தேன்.
ஆறு மாசமா வெட்டிங்கிறோம் இந்த ஒரு மொயத்தை. ஏறி வேலை செய்யறதே செய்துங்கிறோம் நாங்க.
ஐயா? நீங்கள் அது விரைவதாக சென்று மன்னனிடத்திலே நம்முடைய சமூகத்தை நாடி ஸ்ரீ கண்ணபிரான் வந்திருப்பதாக அறிக்கை செய்யுங்கள்.
ஆ ஆ அப்படி ஆகட்டும் சுவாமி. இந்த களை வெட்டுறது யாரு?
நான் செய்யறேன்.
நாங்க எவ்வளவு ஒரு மைல் தான் வெட்டிக்கிறோம் ஆறு மாசமா.
நான் எவ்வளவு வெட்டணும்
ஆறு நீ எவ்வளவு வெட்டணும் எங்களுக்கு கேளு. ரெண்டு மைல் வெட்டணும்.
மயில் வெட்டா செத்து விடுமே, மயில் கேஸ் போட்டுருவாங்க.
ஐயா?
மயில் மயில்.
சரி ஐயா, நீங்கள் சென்று வரும் புரிந்து நானே வேலையை செய்கிறேன்.
ஆ ஆகட்டும். சரி.
ம்.
மகாராஜராஜனே, மன்னரா தீவனே, மகிழ்ச்சியான செய்தி ஒண்ணு கேளுமே, கேளுமே. ஏ மகாராஜா.